Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முப்பத்தி மூணு அடிக்கு நாற்பத்தி ஆறு அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பண்ணி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ பிஹெச் ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானில் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு அடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து இதிலிருந்து இது வரைக்கும் நமக்கு வந்து நாற்பத்தி ஆறே கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது மூணு புள்ளி ஆறு எட்டு சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிக்கோ கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டிக்கோ போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழி உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். அடுத்து ஹால் இருந்து நாம் லெஃப்ட் சைடில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் ரூம் வந்துடும். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து ஹால் இருந்து மேலே போகிறப்ப நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், அடுத்து ரைட் சைடில் ஒரு பெட்ரூமாக வந்து டிவைட் ஆகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்குடைய மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்துடும். இந்த ரெண்டு பெட்ரூமான அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே, அதாவது மெயின் பெட்ரூமுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக ஒரு டாய்லெட் போட்டிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் சைடில் உள்ளே போகிறப்ப இங்கே ஒரு டாய்லெட் வந்துடும். இந்த ரெண்டு பெட்ரூம்க்கு இடையில பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டபுள் வால் மெத்தடில் இந்த டாய்லெட் ரெண்டு செப்பரேட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பூஜை ரூமுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் அஞ்சு கேல் சைஸ் வந்து கிழக்கு பகுதியில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் உள்ளே போகும்போது நமக்கு ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் பக்கத்தில் ஒரு விண்டோ, அடுத்து ரெண்டு விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வடக்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து இங்கே ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணி, அடுத்து ஹால் இருந்து நம்ம கிச்சன் அண்ட் டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது நாலு கல் சைஸில். அடுத்து இங்கே ஒரு ஓப்பன் வந்து நாலு கல் சைஸில் ஒரு விடுற மாதிரி இருக்குது. அடுத்து டைனிங்கில் இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் மூணுக்கு மூணு சைஸில் ஒரு கிச்சன் விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மூணு கல் சைஸில் வந்து ஒரு டோர் போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இன்னொரு விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்த இடத்துல ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கு அதே மாதிரி தான் ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மூணு கல் சைஸில் வந்து ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ரெண்டு பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து யூபிவிசி டோர் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இங்கே வந்து ரெண்டரை கல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர், அடுத்து இங்கே ரெண்டரை கல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர். அடுத்து வெண்டிலேட்டர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேற்கு சுவத்தில் சென்டரில் ரெண்டு டாய்லெட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெண்டிலேட்டர், அடுத்து இங்கே ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறேன்.
அடுத்து ஹால் இருந்து பூஜை ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பூஜை டோர் வந்து மூணு கேல் சைஸில் வந்து போடுற மாதிரி இருக்குது. வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ ஹால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானி மூலையில் அமைஞ்சிச்சு. கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலையில் அமைஞ்சிருக்குது. அடுத்து டைனிங் பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலை ஒட்டி வாரி அமைஞ்சிருக்குது. அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று தென்மேற்கு மூலையான குபேர மூலையில் போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையான வாயு மூலையில் செகண்டரி பெட்ரூம் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே வந்து வாயு மூலையில் போட்டாச்சு. அடுத்து வெளியில் நமக்கு வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலையில் நமக்கு வந்து கிழக்கு பார்த்த வீடுங்கிறனால வந்து மாடிப்படி வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிகோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினோரு அடிக்கு இருபது அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா வந்து இருபதுக்கு இருபது சைஸில் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு அடிக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் வந்து பதினேழு அடிக்கு பதினோரு அடி கொஞ்சம் பெரிய பெட்ரூமாக வர மாதிரி இருக்குது. செகண்டரி பெட்ரூம் வந்து சேம் சைஸ் தான் பதினேழுக்கு பதினொன்று இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு டாய்லெட்டுமே வந்து சேம் சைஸில் எட்டுக்கு நாலு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து எட்டுக்கு நாலு தான். அடுத்து பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா வந்து நாலு அடிக்கு எட்டு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டல் நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து முப்பத்தி மூணுக்கு நாற்பத்தி ஆறே கால் ப்ளஸ் இது போக வந்து நமக்கு வந்து போர்ட்டிகோ ஏரியா எல்லாமே ஆட் பண்ணுறப்ப ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது மூணு புள்ளி ஆறு எட்டு சென்ட் வந்து இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.